சரி.
வணக்கம். இப்போ நம்ம ஆன்மீக அன்பர் திரு பாலமுருகன் அவருடைய கேள்வி இப்போது வைப்பார். வேளச்சேரி திரு தண்டீஸ்வரன் கோவில் ஆலயத்தை சம்பந்தப்பட்ட கேள்வி.
வணக்கம்.
வணக்கம் திரு மாணிக்கவேல் அவர்கள், பொன் மாணிக்கவேல் அவர்கள்.
வெளி தண்டீஸ்வரன் கோயில் சம்பந்தப்பட்டது இல்லையா?
ஆமாங்க ஐயா. இப்ப சமீபத்துல நாங்க ஆலயம் காப்போம் குழுவினர் போயிருந்தோம்.
கேளுங்க சார்,
அந்த கோயில் வந்து புராதனமான கோயிலா தெரியுது.
கேளுங்க.
அப்ப அந்த வேளச்சேரி ஏரியால இன்னும் புராதனமான கோயில்கள் இருக்கா? இல்ல இந்த கோயிலை பத்தின விவரங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் ஐயா.
நான் சொல்றேன். இந்த நீங்க, நான் மதுரையில இருந்து உங்கள்கிட்ட பேசுறேன், நீங்க எங்க இருந்து பேசுறீங்க?
நான் இப்போ சென்னையில இருக்கேன் ஐயா.
சரி, வணக்கம் வணக்கம், நமஸ்காரம் சார்.
வணக்கம் வணக்கம் ஐயா.
வேளாச்சேரியில எனக்கு தெரியும். இப்ப சொல்றது எல்லாமே
ஆ.
ஆத்தென்டிக் பர்டிகுலர்ஸ், நீங்க அதை நம்பிக்கிறதா? இத எதுல எல்லாரும் நோட் பண்ணலாம் ஆத்தென்டிக்கா.
ஓ, சரி.
Because இதுக்கு அக்கௌண்டபிலிட்டி நான் எடுத்துக்கிறேன். போக they're all based on epigraphical material, documentary evidence. அதனால ரொம்ப ஆத்தென்டிக் பர்டிகுலர்ஸ். இந்த வேளாச்சேரி அப்படின்னு சொல்லி படிச்சுங்க, அதை பற்றி ஒரு வார்த்தை நான் சொல்றேன். இந்த கல்வெட்டுல, இந்த கோயில்ல இருக்கக்கூடிய கல்வெட்டுல இந்த வேளாச்சேரிங்கிற ஊரு வெளிச்சேரி என்று எழுதப்பட்டிருக்கு. வெளிச்சேரி. அந்த வெளிச்சேரிங்கிற வார்த்தை ஒரு நூற்றாண்டு, 2 நூற்றாண்டு, 3 நூற்றாண்டு, 4 நூற்றாண்டு, 5 நூற்றாண்டு, 6 நூற்றாண்டு அப்படியே வந்து 10 நூற்றாண்டுகளுக்கு பிறகு இப்ப வேளாச்சேரிங்கிற ஒரு மருவி இருக்கு.
வெளிச்சேரி.
கரெக்ட் ஆகி தமிழ்ல அப்படி இருக்கு. இது ஒண்ணு. இந்த இப்ப இருக்கக்கூடிய பேரை வச்சே சொல்லுவோம். இந்த வேளாச்சேரியில 2 இந்து கோயில்கள் இருக்கின்றன. ஒண்ணு சிவன் கோயில், இன்னொன்னு செல்லியம்மன் கோயில் சொல்றாங்க. நான் போயிருக்கேன், 2 கோயிலுக்கு போயிருக்கேன். சர்வீஸ்ல இருக்க போகும்போது இந்த கோயிலை நாங்க டிஸ்கிரீட்டா இன்ஸ்பெக்ட் பண்ணோம். ஒரு மெஷர்மெண்ட் எல்லாம் கூட கொஞ்சம் அட்வான்ஸ்டு எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் வச்சு எடுத்தோம். அந்த இதுல பார்க்க போனா முதல்ல இந்த கோயில்ல சிவன் கோயிலை பத்தி நான் சொல்றேன். மொத்தத்துல 2 கோயில் நம்ம இதுல பார்க்கணும். ஒரு கோயில் வந்து முதல் கோயில் சிவன் கோயில்.
சரி.
இந்த சிவன் கோயில் இருக்கக்கூடிய தெய்வம், பிரதான தெய்வம் இருக்கு இல்லையா, அதாவது மூலவர், ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, பிறமொழி சொல்லல, ஏதிலார் மொழியில பிரின்சிபல் டெய்ட்டின்னு சொல்றாங்க.
ம்.
அந்த டெய்ட்டி, அந்த தெய்வத்தோட பேர் வந்து கல்வெட்டுல எழுதியிருக்கிறது 2 இடத்துல எழுதியிருக்காங்க. ஒண்ணு திருக்கற்களி மகாதேவர், இந்த கோயில்ல இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு பேரு திருக்கற்றளி மகாதேவர் என்றும், இந்த கோயிலுக்கு பேரு திருத்தண்டீஸ்வரம். இந்த கோயிலுக்கு பேரு திருத்தண்டீஸ்வரம் அப்படிதான் போட்டிருக்கு.
சரி. சரி.
திருத்தண்டீஸ்வரர் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை சொல்லல அவங்க. கல்வெட்டை சொல்றது திருக்கற்றளி மகாதேவர் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றாங்க. கோயிலை பத்தி சொல்லும் போது திருத்தண்டீஸ்வரம் அட் வெளிச்சேரி அப்படின்னு போட்டிருக்கு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய தண்டீஸ்வரன்றோம், அந்த காலத்துல திருத்தண்டீஸ்வரன் சொல்றாங்க. சரி, இப்படி இருக்கு. இந்த கல்வெட்டுல வந்து இந்த கோயில்ல வந்து இந்த சிவன் கோயில்ல ரெண்டு செட் ஆஃப் ரெண்டு பேட்சஸ் ஆஃப் எபிகிராபிக்கல் மெட்டீரியல் இருக்கு. எபிகிராபிக்னா இன்ஸ்கிரிப்ஷன் மெட்டீரியல், கல்வெட்டுகள். இந்த கல்லுல எழுதப்பட்ட எழுத்துக்கள் ரெண்டுல அது எந்தெந்த வருஷம்னு சொல்றாங்க, அதுக்கு உங்களுக்கு அது அவ்வளவு டீப்பா போக தேவையில்லை. இந்த கல்வெட்டு எழுதப்பட்டது அந்த யாரோட ரெயின், அது ஆட்சி காலத்துல எழுதப்பட்டதுன்னா அதுல எழுதியிருக்காங்க மதுரை கொண்ட ராஜகேசரி அப்படின்னு சொல்றாங்க. இது யாருக்கு இந்த பட்டப்பெயர்? இந்த புரூடாம்பாங்க இது சமஸ்கிருதத்துல, நம்ம இதுல வந்து பட்டம் அப்படிம்பாங்க. அவருக்கு புனை பெயர்லாம் சொல்லலாம், புனை பெயர்ல பட்ட பெயர் சொல்லலாம். யாருன்னா சுந்தர சோழன் சொல்றாங்க. சுந்தர சோழங்கிறது வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சுந்தர சோழன் அப்படின்னு சொல்லணும்னு சொன்னேன். ராஜராஜ சோழன் அப்படின்னு சொல்லிக்கலாம், ஷார்ட்டா குறுக்குவாங்க. அது ரொம்ப தவறானது. முழுமையான பெயரை தான் அவங்கள பார்க்கணும். முழுமையான பேர்னா கல்வெட்டு, முழுமையான பேரு ஆ பெயர்னு நான் சொல்றது, அரை பெயர்னு நான் சொல்லல. கல்வெட்டுல என்ன இருக்கோ அந்த பெயர். அதுல இவருக்கு வந்து ஸ்வஸ்தி ஸ்ரீ சுந்தர சோழ தேவர் எழுதியிருக்காங்க, அந்த கல்வெட்டுல எழுதியிருக்காங்க. இவன் ஒரு சோழ பேரரசன், யாரும் இல்ல. தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா பெரிய கோயில் பிரகதீஸ்வரர், அதனுடைய கல்வெட்டுல இருக்கிற பெயர் ராஜராஜேஸ்வரம், ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம். அந்த கோயிலை கட்டின வரலாற்று ஆட்சியாளர்கள் சுருக்கி சொல்றாங்க ராஜராஜ சோழன். ஆனா கல்வெட்டுல சஷ்டி ஸ்ரீ உடையார் ராஜராஜ தேவர் அப்படின்னு அவருடைய தகப்பன் பேரு தான் இந்த சுந்தர ராஜராஜ சோழனுடைய தகப்பன் பேரு சுந்தர சோழ தேவர். இவருடைய ஆட்சி காலத்துல இந்த கல்வெட்டுகள் வெட்டப்பட்டிருக்கு. அப்படின்னா எந்த வருஷம் இந்த கோயிலுக்கு சொந்தமானது, இந்த கோயில் எந்த வருஷத்துக்கு சொந்தமானது, எந்த காலத்துல அதாவது கான்சக்ரேஷன் சொல்லுவாங்கல்ல, வழிபாட்டுக்கு கொண்டாந்துருக்காங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த காலத்துல இருக்கக்கூடிய 1911ல நம்மளுடைய பகைவர்களாகிய பிரித்தானிக் கிறிஸ்தவ ஆட்சியாளர்கள் நம்ம நாட்டை ஆண்டுகிட்டு இருக்க போகும்போது 1919ல கவர்மெண்ட் எபிகிராபிஸ்ட் வந்து இதை வந்து கந்தராதித்ய தேவருடைய கல்வெட்டுங்கிறதா அவர் சொல்றார். அதை ஏத்துக்கிறதா ஏத்துக்கிறதா வேணா நம்மளுக்கு வேணாம். ஆனா கல்வெட்டு சம்பந்தமாட்ட இருக்கிறதுனால, அது ஆத்தென்டிகேட்டடா இருக்கிறதுனால நம்மளுக்கு கண்டிப்பா வேணும்.
மொத்தத்துல அது யாரோடதான் இருந்துட்டு போகுது, மொத்தத்துல சோழர்களுடைய கல்வெட்டு, அதனால மாற்று கருத்து இல்லை. இந்த ரெண்டு கல்வெட்டுமே எதை பத்தி சொல்லுது அப்படின்னு சொல்ல போகும்போது, அது இந்த கோயில்ல இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு அணையாத விளக்கு, எந்நேரம் அணையாம இருக்கணும்னு சொல்றாங்கல்ல, நுந்தா விளக்குன்னு சொல்லிக்குவாங்க. அந்த விளக்குக்காக கொடைய கொடுத்ததை பத்தி சொல்லுது ஒண்ணு. இன்னொரு கல்வெட்டு, இது கொஞ்சம் முக்கியமான கல்வெட்டு. அந்த கல்வெட்டுல என்ன சொல்றாங்க, ரெண்டு முக்கியமான சிவனடியார்கள் வந்து சோநாடுன்னு சொல்றாங்க. சோநாடுங்கிறது புதுக்கோட்டையை சாரும். சோநாடுங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய புதுக்கோட்டை. சோழர்கள் காலத்துல அதுக்கு அந்த பெயர் சோநாடு. அந்த சோநாடு, அந்த சோநாட்டுல இருந்து ரெண்டு சிவனடியார்கள் வந்து இங்க வர்றாங்க. எங்க இங்க வேளாச்சேரிக்கு வர்றாங்க. அந்த காலத்துல இருக்கக்கூடிய வெளிச்சேரிக்கு வர்றாங்க. இந்த வெளிச்சேரி அந்த காலத்துல இருக்கக்கூடிய பெயர், வெளிச்சேரி இருக்கக்கூடிய ஊருக்கு ஊர் பேர் வெளிச்சேரி.
ம்.
எந்த நாடுனா கோட்டூர் நாடுன்றாங்க. நீங்க கூட பாருங்க, பக்கத்துல கோட்டூர்புரம், கோட்டூர்புரம் நம்ம பார்ப்போம்.
கோட்டு. ஆமாங்க ஐயா.
சரி, பக்கத்திலே கோட்டூர்புரம்லாம் சில எல்லாம் இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் நம்ம கவனிக்கிறோம். கோட்டூர் நாடுன்னு இருக்கு, ஆனா இருக்கு அதோட எந்த கோட்டம், கோட்டம்னா வட்டாட்சியர்னு சொல்றாங்களே, டிஆர்ஓவோ ஆர்டிஓ யார் பாக்குறாங்க, அது தாசில்தாருக்கு மேல கோட்டாட்சியர், நாட்டு வட்டாட்சியர், கோட்டாட்சியர். அது வந்து அந்த இடத்த என்ன சொல்றாங்க, புலியூர் கோட்டம்னு சொல்றாங்க. அப்ப ஸ்டேட்டை என்ன சொல்றாங்க, தொண்டை மண்டலம்ன்றாங்க. தொண்டை மண்டலம், தொண்டை மண்டலத்துல இருக்கக்கூடிய புலியூர் கோட்டம் மாவட்டத்தை சேர்ந்த கோட்டூர் நாட்டில் உள்ள இந்த வெளிச்சேரி கிராமம் அப்படின்னு சொல்லி அதுல வருது. இது உங்களுக்கு தகவலுக்காக சொல்றேன், வரலாறு உங்களுக்கு ரொம்ப முக்கியம் கிடையாது, இருந்தா கூட அந்த காலத்துல இருக்கிறது நம்மளுக்கு கிடைக்காத விஷயம். காதல் இதெல்லாம்
ஆமாங்க ஐயா. இந்த வடபழனி ஏரியாலாம் கூட புலியூர் கோட்டம், கோடம்பாக்கம்லாம் புலியூர் கோட்டம்னு தான் அந்த பட்டா வகையறா விஷயங்கள்லாம் இருக்கு.
அந்த பத்திகளா? கரெக்ட், ஓகே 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 இருக்கு. இப்ப நான் கோயிலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கோயில். இந்த நீங்க என்ன கேள்வினாலும் கேளுங்க. இப்ப ஊரை பத்தி சொல்லிட்டேன். சிவன் கோயிலோட பேரு திருத்தண்டீஸ்வரம் அட் வெளிச்சேரி. ஐயாவோட பேர் வந்து பிரதான தெய்வத்தினுடைய மூலவருடைய பேரு திருக்கற்றளி மகாதேவன் ஒரு இடத்துலயும், இன்னொரு இடத்துல திருத்தண்டீஸ்வரத்து மகாதேவர் அப்படின்னு சொல்லி இந்த கல்வெட்டுல எழுதப்பட்டிருக்கு.